வணக்கம். இது JAFFNA Tamil டிவியின் விசேட செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு பிறப்பிக்கப்பட்டிருந்த பிடியாணை ரத்து. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு பிறப்பிக்கப்பட்டிருந்த பிடியாணை மீளப்பெறுமாறு கொழும்பு நீதிமன்றம் உத்தரவு வழங்கியிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பேஸ்லைன் வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தை அடுத்து நபரொருவரை தாக்கி காயப்படுத்தியமைக்காக குறித்த வழக்கு தொடரப்பட்டிருந்தது. கடந்த இருபத்தி ஆறாம் தேதி வழக்கு விசாரணையின் போது யாழ் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஊடாக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. சந்தேக நபரான நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா நீதிமன்றத்தில் ஆஜராகி கடந்த இருபத்தி ஆறாம் தேதி நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டதனாலும் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டிய திகதியை மறந்துவிட்டதனாலும் தன்னால் ஆஜராக இயலவில்லை என்று சட்டத்தினையூடாக அறிவித்திருந்தார். இந்த மனுக்களை பரிசீலித்த கூடுதல் மஜிஸ்ட்ரேட் பிடியாணை திரும்பப் பெற உத்தரவிட்டுள்ளனர். உளவு இயந்திரம் விபத்து, மதராசா அதிபர் உட்பட நான்கு பேர் கைது. அம்பாறை காரைதீவு மாவடிப்பள்ளி பாலத்துக்கு அருகில் உளவு இயந்திரம் வெள்ளத்தில் சிக்கிய சம்பவம் தொடர்பில் அக்கரைப்பற்று பொறுப்பதிகாரி தலைமையில் விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் நிந்தவூர் மதராசா அதிபர், ஆசிரியர்கள், உதவியாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பதினோரு மாணவர்களுடன் சென்ற உளவு இயந்திரம் நீரோட்டத்தில் சிக்கி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஐந்து மாணவர்கள் உயிரிழப்பிழைத்த நிலையில் ஏழு பேர் காணாமல் போயிருந்தனர். பன்னிரண்டு வயதிற்கும் பதினாறு வயதிற்கும் இடைப்பட்ட ஆறு ஆறு மாணவர்கள் காணாமல் போயிருந்தனர். இதுவரை ஐந்து மாணவர்கள் உடல்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. இதைவிட உளவு இயந்திரத்தின் சாரதி மற்றொருவரின் சடலங்கள் தற்பொழுது கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றது. இருள் சூழ்ந்த நிலையிலும் அதிகமான காற்று என்பவற்றினால் காணாமல் போன மாணவர்களை தேடும் பணிகள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படுகின்றன. குளத்தில் தவறி வீழ்ந்த இளைஞர் சடலமாக மீட்பு. வவுனியா மாகைக்குடி குளத்தில் கடந்த இருபத்தி ஆறாம் திகதி தவறி வீழ்ந்த இளைஞரின் சடலம் இன்று காலை மீட்கப்பட்டிருக்கின்றது. நண்பர் ஒருவருடன் மாகக்குடி குளத்தில் நீராட சென்ற போது இந்த அனர்த்தம் ஏற்பட்டிருக்கின்றது. கால் தவறி குளத்துக்குள் விழுந்ததாகவும் இதையடுத்து ஒரு மக்கள் இளைஞரை தேடிய போதும் மாமடு போலீசாருக்கு தகவல் வழங்கியும் கடந்த இரண்டு நாட்களாக இளைஞனை கண்டுபிடிக்க முடியவில்லை. குறித்த இளைஞனின் சடலம் இன்றைய தினம் குளத்தில் மிதந்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் இன்றைய தினம் அவருடைய சடலம் மீட்கப்பட்டிருக்கின்றது. வவுனியாவைச் சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதான சிரந்த் கசான் குணவர்த்தன் என்ற இளைஞனின் சடலமே இவ்வாறு மீட்கப்பட்டிருக்கின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்த போதும் வெள்ளை அனர்த்தத்தை எதிர்கொள்வதற்குரிய ஆயுத்தங்கள் திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் இல்லை. போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதனை நிவர்த்தி செய்யும் வகையில் கடற்படையினரால் தகுந்த ஏற்பாடுகள் முன்னரே மேற்கொண்டிருக்க வேண்டாம். சூறாவளிக்கான முன்னறிவிப்புகள் மூன்று நாட்களுக்கு முன்னரே விடுக்கப்பட்ட வேளையில் முன்னாய்த்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படாமையின் காரணத்தில் மக்கள் மிகுந்த அசௌகரியங்களை எதிர்கொள்ள வேண்டிய நிலைமைகள் காணப்படுகின்றன. காப்போது உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்கள் படுவன்கரையிலும் தமது இருப்பிடங்களுக்கு செல்ல முடியாது தவித்த வேளை சாணக்கிய நபர்களின் தலையீட்டில் படகு வசதிகள் ஏற்பாடு செய்து கொடுக்கப்பட்டிருக்கின்றன.
இலங்கை போக்குவரத்து சபையுடன் தொடர்பினை மேற்கொண்டு பிற சபைகளும் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருப்பதுடன் புதிய அரசாங்கத்தினுடைய அனுபவமற்ற தன்மை இங்கு உறுதியாக இருக்கிறது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் முடிந்தளவு எம்மால் இயன்ற பணிகளை மேற்கொள்வோம். வெள்ள நீர்மட்ட அதிகரிக்கும் சந்தர்ப்பங்களில் இலங்கை தமிழரசுக் கட்சி மக்களுடன் மக்களாக நின்ற மக்களுக்கான உதவிகளை மேற்கொள்வோம். யாழ்ப்பாணத்தில் உலங்கு வானூர்தி மூலம் வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட நோயாளர்கள். நெடுந்தீவு வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்ற மூன்று நோயாளர்கள் மேலதிக சிகிச்சை அளிக்கும் வகையில் விமானப்படையின் உலங்கு வானூர்தி மூலம் யாழ்ப்பாண வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் நிலவும் கடும் சீரற்ற காலநிலை காரணமாக இன்றைய தினம் அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதுடன் நெடுந்தீவு வைத்தியசாலை ஏற்பாட்டில் நெடுந்தீவிலிருந்து மூன்று நோயாளர்களும் அவரது மூன்று உதவியாளர்களும் உலங்கு வானூர்தி மூலம் பலாலி விமான நிலையம் கொண்டு செல்லப்பட்ட தரைவழியாக யாழ்ப்பாண வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். துபாயில் நாட்டில் வேலை பெற்றுத் தருவதாக கூறி மோசடியில் ஈடுபட்டு வந்த பெண் கைது. துபாயில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி பண மோசடி செய்து இரண்டு ஆண்டுகள் தலைமறைவாக இருந்த பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு போலீசார் குற்றப்புலனாய்வு பிரிவு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் விசேட சுற்றி வளைப்பில் பிரதான சந்தேக நபர் வத்தளை பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரான பெண் துபாயில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி அம்பாறை, பதுளை, பிபில உட்பட பல்வேறு பிரதேசங்களில் முப்பத்தி ஏழு நபர்களிடமிருந்து இரண்டு கோடி பன்னிரண்டு லட்சம் ரூபாய் மோசடி செய்துள்ளார். சந்தேக நபரான பெண் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் முன்னாள் தவிசாளர் சேகு இஸ்ஸதீன் காலமானார். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் முன்னாள் தவிசாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் பிரதியமைச்சருமான சேகு இஸ்ஸதீன் சுகயீனமற்ற நிலையில் அக்கரைப்பற்றில் காலமானார். வேதாந்தி என்று அனைவராலும் அறியப்பட்ட இவர் இணைந்த வடகிழக்கு மாகாண சபையின் முதலாவது எதிர்க்கட்சி தலைவரும் ஆவார். யாழ்ப்பாணத்தில் அனுர ஆட்சியில் விடுவிக்கப்பட இருக்கும் இராணுவ வசமான காணிகள். தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி காலம் நிறைவடைய முன் யாழ்ப்பாணத்தில் பாதுகாப்பு படைகள் வசமிருக்கும் காணிகள் விடுவிக்கப்படும் என்று பாதுகாப்பு செயலாளர் அறிவிக்கின்றார். யாழ் மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி எழுநூறு ஏக்கர் காணிகள் விடுவிக்கப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. பாதுகாப்பு செயலாளரின் பதில், காணி விடுவிப்பு தொடர்பில் நாம் சிந்தித்து வருகின்றோம். எதிர்காலத்தில் நாங்கள் சரியான மதிப்பீட்டை செய்வோம் என்றும் சொல்லப்படுகின்றது. வடக்கில் சட்டவிரோத கட்டடங்கள் இடித்து அகற்ற உத்தரவு. வட மாகாணத்தில் வெள்ளம் வடிந்தோடாமல் வெள்ள வாய்க்கால் ஆக்கிரமித்து அமைக்கப்பட்டிருக்கும் சட்டவிரோத கட்டடங்கள் இடித்து அகற்றுமாறு வடமாகாண ஆளுநர் உத்தரவு. வடமாகாணத்தில் ஏற்பட்டிருக்கும் இடர் நிலைமை தொடர்பில் ஆராயவும் இணையவழி கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றிருந்தது. வடமாகாணத்தில் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் ஏற்பட்டிருக்கும் இடர் பாதிப்புகள் தொடர்பில் அந்த மாவட்ட செயலமர்கள் மேலதிக மாவட்ட செயலர்களால் ஆளுநருக்கு தெரியப்படுத்தப்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிகள் வழங்கப்பட்டு வருவது தொடர்பிலும் ஆளுநரின் விசேட கவனத்துக்கு அவர்கள் கொண்டு சென்றுள்ளனர். அனலைதீவு, எழுவைதீவு பிரதேசங்கள் மின்சாரம் பகலில் துண்டிக்கப்பட்டு இரவில் மாத்திரம் வழங்கப்பட்டு வருகின்றது.
மின்சார விநியோகத்துக்கு தேவையான எரிபொருள் குறிவட்டுவான் இறங்குதுறையில் இருப்பதாகவும் கடல் பயணத்துக்கு ஏதுவான நிலைமை ஏற்பட்டதும் அவற்றை உடனடியாக கடற்படை உதவியுடன் கொண்டு செல்ல தயார் என்றும் அறிவிக்கின்றனர். தடை செய்யப்பட்ட தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பை வரையறைகளுடன் எவ்வாறு அனுஷ்டிக்க முடியும்? ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கேள்வி. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு பயங்கரவாத அமைப்பாக அறிவித்து தடை செய்யப்பட்டுள்ள நிலையில் வரையறைகளுடன் மாவீரர் தினத்தை எவ்வாறு அனுஷ்டிக்க இடமளிக்க முடியும்? இவ்வாறான செயல்பாடுகளில் எதிர்காலத்தில் இலங்கையில் ஒசாமா பின்லேடனையும் அனுஷ்டிக்க நேரிடும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உறுப்பினர் மனோஜ் கமகே அறிவிக்கின்றார். வரலாற்றில் என்றும் இல்லாத வகையில் இம்முறை வடக்கில் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படாத வகையில் மாவீரர் தினத்தை அனுஷ்டிப்பதற்கு அனுமதி அளித்துள்ளனர் அரசாங்கம். வடக்கு மக்கள் இம்முறை போராளிகளையும் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனையும் பகிரங்கமாக நினைவு கூர்ந்துள்ளனர். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு பயங்கரவாத அமைப்பாக அறிவித்து தடை செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த நாட்டில் உலகில் முப்பத்தி ரெண்டு நாடுகளிலும் தடை இருக்கின்றது. அவ்வாறு இருக்க தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பை எவ்வாறு வரையறைகளுடன் அனுஷ்டிக்க இடமளிக்க முடியும்? நாட்டை பிளவுபடுத்தும் நோக்கம் நாட்டுப்பற்றுள்ள இளைஞர்களுக்கு கிடையாது. இலங்கையில் வாழும் தமிழர்கள் இலங்கையர்கள் என்று அபிமானத்துடன் வாழ்வதற்கே விரும்புகின்றார்கள். பிரிவினைவாத கொள்கையுடன் தமிழ் அரசியல்வாதிகளை நாட்டை பிளவுபடுத்த முயற்சிக்கின்றனர். வடக்கில் இருக்கும் இராணுவ முகாம்களை அகற்றி அந்த காணி உரியவர்களுக்கு வழங்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை முன்னெடுக்கின்றது. எதிர்வரும் மாதமளவில் பெருமளர் இராணுவ முகாம் வடக்கிலிருந்து அகற்றப்படும். இவ்வாறு அகற்றப்படுவதனால் தேசிய பாதுகாப்புக்கு பாதிப்பு ஏற்படும். இலங்கையில் முப்பது ஆண்டுகள் நீடித்த யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இதை இன மக்களும் இன்று சுதந்திரமாக வாழ்கின்றார்கள். வடகிழக்கில் தேசிய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்பது எமது நிலைப்பாடு என்றும் பொதுஜன பெரமுன அறிவிக்கின்றது.
வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா கதைக்கிறேன். ஒரு சின்ன விஷயம், சில விஷயம் உங்களுக்கு நான் வடிவாக சொல்ல வேணும் என்று சொன்னால் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்குது. அதோட மக்கள் பிரதிநிதியாக இருபத்தேழாயிரம் இருபத்தேழாயிரம் ஓட்ஸோடு நீங்கள் என்ன அனுப்பியிருக்கிறீங்க பார்லிமெண்ட்டுக்கு. ஸோ உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்குது. சில நேரங்களில் சட்ட சிக்கல் இருக்கிறபடியாக என்னால் ஒன்றுமே சொல்லாமல் இதை சொல்லலாமல் இருந்தது. Thank you. கணவர் கவனமாக காரோட சொல்லியெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறீங்க. எனக்கு எங்களோட தமிழ் புலம்பெயர் உறவுகள் தார சப்போர்ட் வந்து அம்மா அப்பா இல்லை, பட் அதை விட பெரிய சந்தோஷம். இப்போ தான் நான் எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தன் அனுப்பியிருந்தவன் என் வாய்ஸ் மாதிரி ஒன்றை மிமி பண்ணி திருப்பியும் ஏதோ புலம்பெயர் புலம்பெயர் உறவுகளை பற்றி கேவலமாக கதைச்ச மாதிரி ஏதோ ஒன்று நான் நினைக்கிறேன். எங்களோட ஜசோதரனாக்கள் யாராவது தான்.
ஒன்று ரெண்டு பேர் அட் பிரேக்ஸ் டிசேபிள்டு. ஓகே, ஒன்று ரெண்டு பேர் வந்து அந்த ஒன்று சில பேருக்கு நான் கதைச்சதையோ என்னமோ தெரியல, ஏதோ எடுத்து ஏஐயில் போட்டு ஏதோ கொஞ்சம் வீடியோ அருமத்துறை ஜசிகரன்ட்டு நான் நினைக்கிறேன், டாக்டராக இருக்கணும்னு நினைக்கிறேன், என்பிபி சப்போர்ட்டராக இருக்கணும்னு நினைக்கிறேன். அவர் யாரோ ஒரு ஆள் ஏதோ போட்டிருக்காருன்னு கேள்விப்பட்டு நான். சில விஷயம் நான் உங்களுக்கு ஓப்பனாக சொல்லணும். இன்றைக்கு இருபத்தி எட்டாம் தேதி, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு இந்த மூன்று நாளும் யாழ்ப்பாணத்து சரியான மழையாக இருந்தது எனக்கு தெரியும். இருபத்தஞ்சாம் தேதி பாராளுமன்றத்தில் எங்களுக்கு அமர்வு தொடங்கினது. இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு இந்த மூன்று நாளும் வந்து பாராளுமன்ற அமர்வு எங்களுக்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. அது சம்பந்தமான கடிதத்தையும் உங்களுக்கு வேணுமெண்டா காட்டலாம். ஸோ அதில் எனக்கு வந்து இருபத்தி அஞ்சு கொழும்பு மஜிஸ்ட்ரேட் கோர்ட் செவனில் வந்து எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று கோவிட் நேரம் வந்து வெஹிக்கிள் ஆக்சிடென்ட் பட்டது. அப்போ ஆக்சிடென்ட் பட்ட நேரம் அந்த நேரம் போலீஸ் ஒருத்தரும் இல்லாதபடியாக அது பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு போட்ட வழக்கு இருந்தது. அது அது பெண்டிங்கில் அந்த வழக்கு போட்டவர் ஆளும் வரையில்லாமல் வராமல் இருந்து விட்டிருந்தவர், திருப்பி வந்திருந்தவர். அதால் அந்த வழக்கு நிலுவைதான் அன்றைக்கு வந்து இருபத்தஞ்சாந்தேதி வந்திருந்தது. எந்த லோயரும் வந்து ஃபொரனுக்கு போனபடியாக எனக்கு அது டீட்டெயில் தெரியாதபடியாக இருபத்தஞ்சு கோலிங் போட்டு இருபத்தாறு திருப்பி போட்டபடியாக இன்றைக்கு இருபத்தெட்டாம் தேதி போய் நான் அந்த அந்த வாரண்டை கேன்சல் பண்ணியிருக்கிறேன். நான் வந்து சட்டத்துறையை சரியாக மதிக்கிறேன். நான் சட்டத்துறை எப்போவுமே சுயாதீனமாக இயங்கணும். இப்போ நான் சட்டத்துறை சட்டங்களை ஆக்குற ஒரு பாராளுமன்றத்தின் உறுப்பினர். ஆகவே சட்டத்துறையை வந்து நான் ஒரு நாளுமே அவமதித்து மக்களை பார்க்க வரையிலேன்னு சொல்லி குறை இருந்தது. பட் எனக்கு சட்டத்துறையை மதிக்க வேண்டிய தேவை இருக்கு ஒரு எம்பியா, மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டாக. அது தவிர உங்களுக்கு பார்த்தா தெரியும், இருபத்தி மாறி மாறி கோல் வந்து கொண்டிருக்கு. என்னோட மூன்று ஃபோன் இருக்கும், முடிஞ்ச வரைக்கும் ஆன்சர் பண்ணி கொண்டிருக்கேன். அது தவிர இருபத்தி ஆறும் இருபத்தி ஏழாம் தேதி வந்து எனக்கு மன்னார் கோர்ட்ஸ்லையும் மற்றது சாவச்சேரி கோர்ட்ஸ்லையும் ஒரே நேரத்தில் இருந்தது. அப்போ அதுக்கு வந்து அவர்கள் கடிதம் தந்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், இது வந்து அரச பணி என்று போட்டு தெரியுமோ தெரியல. அதில் செக்ரட்டரி ஜெனரல் ஆஃப் பார்லிமெண்ட் வந்து கடிதம் தந்திருக்கணும். அந்த டைமில் நான் பார்லிமெண்ட்டில் இன்ட்ரடக்டரி செஷனில் இருந்தபடியாக உங்களுக்கு தெரியும். இன்ட்ரடக்ஷ இன்ட்ரடக்டரி செஷனில் இருந்தபடியாக எனக்கு அங்கே நான் பார்ட்டிசிபேட் பண்ணுறேன் என்றால் அது வந்து மஸ்ட். உங்களுக்கு பொதுமக்களுக்கு கொண்டு தெரிய வேணும், பாராளுமன்றத்தில் அமர்வுகள் நடக்கிற நாளுகளில் பாராளுமன்ற எம்பிக்கு வந்து ஸ்பெஷல் எக்ஸ்கியூஸ் இருக்குது. பாராளுமன்ற எம்பிக்கு வந்து ஸ்பெஷல் எக்ஸ் எக்ஸ்கியூஸ் இருக்குது. அதால் வந்து எனக்கு பாராளுமன்றம் கட்டாயம் போக வேண்டி இருந்ததால் எனக்கு அவர்கள் கடிதம் தந்திருக்கிறார்கள். அவர்கள் பாராளுமன்றத்தில் நின்றவர், அதால் அந்த வாரண்டை வந்து ரீகால் பண்ணுறதுக்கு வந்து அவர் கடிதம் தந்திருக்கணும். ரெண்டு கோர்ட்ஸுக்கும் கடிதம் தந்திருக்கணும். அந்த கோர்ட்ஸுக்கு ரெண்டு கடிதம், அதோட மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கும் மூன்று கடிதம் தந்திருக்கணும். ஸோ இந்த நேரத்தில் நான் பார்த்தேன்னா இப்போ உங்களுக்கு சில விளங்கணும். இப்போ சில பேர் வந்து பழைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட பத்து வருஷம் இருபது வருஷமாக இருக்கிறார்கள். ஸோ அவைக்கு வந்து அந்த இன்ட்ரடக்டரி செஷன், அதாவது வந்து பார்லிமெண்ட்டில் எப்படி எப்படி அந்த சட்டங்கள் இயற்றப்படுறது, எப்படி எப்படி ஒரு உறுப்பினர்கிட்ட உரிமைகள் என்ன, உறுப்பினர் வந்து என்னென்ன செய்யலாம் என்னென்ன செய்யக்கூடாது, அந்த இன்ட்ரடக்ஷன். அப்போ பார்லிமெண்ட் போய்க்கில் வர இன்ட்ரடக்ஷன் வந்து அவைக்கு அது தேவையில்லை. ஸோ அவை வந்து வடக்குலேயோ கிழக்குலேயோ நின்று வேலை செய்யலாம். ஆனால் என்ன பிரச்சனை சொன்னால், இப்போ என்ன மாதிரி புது எம்பிமாருக்கு வந்து அது கட்டாயம் போக வேண்டிய தேவை இருந்தது. அதால் தான் கோர்ட்ஸுக்கும் போக முடியாமல் இருந்தது. கோர்ட்ஸுக்கும் போ அந்த கடிதங்கள் எடுத்து விட்டு நான் நேற்றும் இன்றைக்கும் வந்து அந்த லீகல் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி கொண்டிருக்கிறேன். நாளைக்கு மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு பிறகு நீங்கள் வடக்கு கிழக்கில் என்ன பார்க்கலாம். நான் ஃபுல்லாக நிற்பேன் அங்கே. நான் அங்கேருந்து வந்தேன். நான் உங்களுக்கு தெரியும், நான் வந்து ஒரு நாலு மாதம் ஆறு மாதத்தில் மக்களாக விரும்பி இருபத்தேழாயிரம் ஓட் போட்டு வந்த ஒரு எம்பி. ஸோ எனக்கு ஒரு கட்சி இல்லை, கட்சி அமைக்கிறோம். என்னோட கன பாய்ஸ் நிற்கிறாங்க ஒண்டா. ஸோ அவ வந்து இந்த சிவப்பு கலரும் ரெட் கலரும் டிஷர்ட் போட்டு கொண்டு இப்போ நான் மாறிட்டேன். டிஷர்ட்டில் ஏதாவது ஒன்று போட்டிருப்பினும். ஸோ அவைகிட்ட நீங்கள் நேரடியாக உதவிகள் கேட்கலாம். என்னோட கண்டாக்ட் பண்ணணும், அவை கடிச்சிங்கன்னா அவைட்ட அவையோட கழிச்சிங்கன்னா அவை எனக்கு ரெண்டு டிஷர்ட் போட்டு யாருனாலும் அவையோட என்ன மொபைல் நம்பர் இருக்கும், பர்சனல் மொபைல் நம்பர் இருக்கும், அவையோட கழிச்சு உடனடியாக கண்டாக்ட் பண்ணலாம். ஸோ அதுதான் முக்கியமான விஷயம். நான் இப்போ ட்ராவல் பண்ணி கொண்டிருக்கேன் ஜாஃப்னாக்கு. நான் வரையில் வந்து செய்யலை, மக்களோட மக்களாக நிற்க தான் வந்து கொண்டிருக்கேன். Thank you. இதுவரைக்கும் என்ன உயிர் போட வச்சிருந்த என்னுடைய தமிழ் மக்களுக்கு நன்றி. மற்ற இன்னும் ரெண்டு மூணு விஷயங்கள் சொல்லணும். முக்கியமாக வந்து உங்களுக்கு தெரியும், வடக்கு மாநிலத்தில் மூன்று தேசிய மக்கள் சக்தியின் ஆசனங்கள் இருக்குது. அதால் உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணம் அங்கே தலை நிமிர முடியாத ஒரு நிலைமையில் தமிழன் என்று சொல்கிறதுக்கு ஒரு நிலைமையை யாழ்ப்பாண மக்களை ஏற்படுத்தி தந்திருக்கிறார்கள். காலம் போய்க்கல, அது மாறும் நினைக்கிறோம். ரைட், பார்ப்போம். டைம் போய்க்குள்ள உங்களுக்கு அது விளங்கும். தலைவன் அவ்வளவு சிங்கள மக்களுக்கு முன்னால், அவ்வளோ எம்பிக்கு முன்னால் தேசிய தலைவர் வந்து எங்களோட கடவுள் என்று சொல்லி போட்டும் நான் நிற்கிறேன். ஆனால் அவை அதை பற்றி கதைக்க மாட்டோம். அவை சரி, ஓகே, அரசியல் வழியாக விளங்கும். அவைக்கு அரசாங்கம் நேர உதவியை செய்ய சொல்லும், அவைக்கு கொடுத்து விடும் காசு அதை நீங்கள் செய்யணும். இப்போ சாதாரணமாக ஒரு எம்பியாக இருக்கிற தமிழ் எம்பியாக சுயேட்சை குழுவால் போன எனக்கு இப்போ ஏதாவது ஒன்று செய்யணுமெண்டா பொதுமக்கள்கிட்ட ஃபண்டிங் எடுத்து தான் செய்யணும். எனக்கு அது முக்கியமாக இந்த யூடியூப்பில் அடித்து போடுறாங்க, அதை போடுங்க. இப்போ எங்களுக்கு அந்த ஒரு ஃபினான்ஷியல் சப்போர்ட்டோ எங்களுக்கு ஒரு கட்சியோ இல்லை. ஸோ பொதுமக்கள்கிட்ட சப்போர்ட்டில் பொதுமக்கள்கிட்ட வேண்டி தான் பொதுமக்கள்கிட்ட செய்ய வேண்டியிருக்கும். எங்களுக்கு ஒரு பன்முகப்படுத்த நிதியோ ஒன்றுமே ஒதுக்கிறேன். ஈவன் உங்களுக்கு தெரியும், நான் இந்த சொந்த காரில் தான் வந்து கொண்டிருக்கேன். உங்களை வழியாக பாருங்க. ஸோ நான் தான் ட்ரைவ் பண்ணி வந்து கொண்டிருக்கேன். அதால் உங்களுக்கு விளங்கும், என்னால் செய்யக்கூடிய லிமிட் ஒன்று இருக்குது. பட் மக்களோட மக்களாக நான் அங்கே நிற்பேன். Thank you so much Doctor Ramanathan Archchuna, member of parliament, யாழ்ப்பாணத்திலிருந்து.